வணக்கம், நான் கண்ணன் பேசுகிறேன். நிஃப்டி போன வாரம் மண்டே, டியூஸ்டே, வெட்னஸ்டே பாசிட்டிவாக இருந்தது. தேர்ஸ்டே ஒரு செல் ஆஃப் இருந்தது. ஃப்ரைடே அகெயின் ஒரு செல் ஆஃப் இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து மாட்ரேட்டாக க்ளோஸ் ஆச்சு. ஸோ போன வாரம் பொறுத்தளவுக்கு Nifty it's not a sell mode. Sell மோட்லேருந்து கொஞ்சம் ரிவர்சல் ஆகிருக்க மாதிரி தான் வந்து வீக்லி வியூவில் பார்க்கும்போது நமக்கு தெரியறது. ஸோ ஃப்ரைடே க்ளோஸ் ஆகிருக்கிறது 24,741. Nifty in a buy mode, 24,600 act as support. Expected upside 25,050, 25,400 levels. 25,050க்கு மேலே போய் க்ளோஸ் ஆனால் மட்டும் 25,400 லெவல்ஸுக்கு there is a huge probability. அப்போ 24,600க்கு கீழே முடியாத வரைக்கும் இந்த புல்லிஷ்னஸ் வந்து கன்சிஸ்டண்ட்டாக இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் are மோர் அப்படின்ற மாதிரி. Weak below 24,400, 24,400க்கு கீழே ரொம்ப வீக்காக இருக்கும். Expected down side is 24,200 and 24,000. இது வந்து வைட் ஸ்ப்ரெட். இதில் வந்து மெயினாக நம்ம கவனிக்க வேண்டியது Nifty on a weekly basis inside day formation வந்திருக்கு. ஸோ இன்சைட் டே ஃபார்மேஷன் வந்தாலே ப்ரீவியஸ் வீக்கோட ஹை பிரேக் பண்ணால் வந்து there is a huge momentum probability அப்படின்ற மாதிரி இருக்குது. இதெல்லாம் வந்து டெக்னிக்கல் பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் நல்லாவே புரியும். ஸோ அதே நம்ம க்ளோஸாக பார்த்துக்கணும். பேங்க் நிஃப்டி பொறுத்தளவுக்கு க்ளோஸ் ஆகிருக்கிறது 54,114. Bank Nifty also is in a buy mode. 53,900 act as a support. Expected upside is 54,450 and 55,000. The weak below 53,500, expected downside is 53,000 and 52,500. So Bank Nifty பொறுத்த அளவுக்கும் 53,500க்கு கீழே மார்க்கெட் முடிஞ்சால் மட்டும்தான் நம்ம வந்து பேங்க் நிஃப்டி வந்து there is a probability to move on a weak trend அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம். Otherwise it's also bullish trend தான். Nifty IT it's very bearish. Nifty IT compare பண்ணும்போது very bearish, closed at 34,635. So Nifty IT இப்போ வந்து நிஃப்டி ஐடி வந்து நமக்கு வந்து எக்ஸ்பெக்டட் அப்படின்னும் போது Nifty and bank Nifty move ஆகணும்னா நிஃப்டி ஐடி வந்து பைக் வரும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா probability to move and up trend அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீ இப்போதைக்கு மார்க்கெட் க்ளோஸ் ஆகிருக்க பார்க்கும்போது லாஸ்ட் வீக் வந்து கன்சிஸ்டன்ட்லி ஆனால் பேரிஸ் மோட், அதுக்கு முன்னாடி இருக்கிற வாரத்துலேயும் வந்து கன்சிஸ்டன்ட்லி ஆனால் பேரிஸ் மோட். ஸோ ரெண்டு வாரம் வந்து கன்சிஸ்டண்ட்டாக வந்து நிஃப்டி ஐடி பேரிஸாகவே இருந்திருக்கு. So sell in between 34,635 close ஆகிருக்கிறது and 35,350, 34,635 to 35,350 sell அந்த மாதிரி தான் இருக்குது. And expected down side is 34,350 and 33,800.
Nifty IT by ஆகணும்னா அபவ் 36,500க்கு மேலே க்ளோஸ் ஆனால் there is a probability to move an upper trend அப்படின்னும் போது expected upside is 37,300 and 37,850. So Nifty ஐடியை கொஞ்சம் க்ளோஸாக வாட்ச் பண்ணோம். வரும் வாரத்தில் அது கொஞ்சம் ட்ரெண்ட் ரிவர்சல் ஆகிட்டு மேலே போக ஆரம்பிச்சதுன்னா பேங்க் நிஃப்டி, நிஃப்டி எல்லாமே சேர்ந்து மேலே போகிறதுக்கு that is a huge probability. And Nifty mid cap, Nifty mid cap பார்க்கும்போது வந்து it's in a buy mode. Nifty mid கேப்லேயும் வந்து க்ளோஸ் ஆகிருக்கிறது 16,091 and 15,900 act as a support. Expected upside is 16,400 and 16,900. Weak below 15,700, expected downside is 15,450 and 15,300. இது மாதிரி மிட் கேப்லேயே இருக்குது. மிட் கேப் 50 பொறுத்த அளவுக்கும் புல்லிஷ் மோட்டில் தான் இருக்குது. Nifty small cap next week எப்படி இருக்கும்னு பார்க்கும்போது closed at 8,479. Nifty small 50 அதுவும் வந்து ஸ்மால் கேப் 50 வந்து பை மோட்டில் தான் இருக்குது. So 8,350 act as a support. Expected upside is 8,700 and 8,900. Weak below 8,200, 8,200க்கு கீழே மட்டும் க்ளோஸ் ஆனால் expected downside is 8,000 and 7,200. See, இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே chart information, chart based information. I am distributor for the charts அப்படின்னும் போது இதை வந்து சார்ட் ரீட் பண்ணி தான் உங்களோட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். This is not a buy sell recommendation. I am not a SEBI registered person. So இதில் எந்த ட்ரேட் எடுக்கிறதா இருந்தாலும் உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசர்ஸோட நீங்கள் அட்வைஸ் கேட்டு எடுக்கிறது ஆல்வேஸ் பெட்டர். பட் டெக்னிக்கலாக நான் சொல்கிற inside day and moving average supports இதெல்லாம் நம்ம பேசும்போது உங்களோட நாலேஜ் இன்க்ரீஸ் ஆகும். அந்த இம்ப்ளிமெண்டேஷன்லாம் நீங்கள் வந்து டெவலப் பண்ணிக்கிறதுக்காக தான் இதெல்லாமே ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எஃப்ஐடிஐ ஆக்டிவிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது from last week Monday to Friday FII வந்து நெட் செல்லில் தான் இருக்காங்க. டெய்லி அவங்க வந்து செல் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. எஃப்ஐஎஸ் பொறுத்த அளவுக்கு Monday to Friday every day sell பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. So net sell position is -5,666 crores வரைக்கும் அவங்க வந்து செல் பொசிஷனில் தான் இருக்காங்க நெட். அண்டு டிஐ ஆக்டிவிட்டி பொறுத்தளவுக்கு from Monday to Friday daily பேசிஸில் அவங்க பை பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. இது ஆஸ் யூஷுவலாக நடந்துட்டு இருக்கிறது தான் நம்ம எவ்ரி வீக் நம்ம டிஸ்கஸ் பண்ணிருக்கோம். And Monday to Friday buy net buy வந்து பார்த்தீங்கன்னா 13,449 க்ரோருக்கு வந்து டிஐஐ வந்து பை பண்ணியிருக்காங்க. ஸோ இதை தான் வந்து நான் முன்னாடியே சொல்லிட்டு இருக்க மாதிரி எஃப்ஐ வந்து செல் பண்ணிகிட்டே இருக்காங்க. டிஐ வந்து பார்த்தீங்கன்னா multiples of 2 to 3 times வந்து பை பண்ணிகிட்டே இருக்காங்க. So in any scenario market reversal வரும்போது ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிறதுக்கு there is a huge probability. ஏன்னா இன்வெஸ்ட் பண்ணுறவங்க வந்து இது எல்லாமே கேஷ் மார்க்கெட்டோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பற்றி தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ அப்படின்னும் போது இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாருமே வந்து இன்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அது ஆல்ரெடி வந்து நமக்கு வந்து லாஸ்ட் இயர் வந்து மார்க்கெட் விழும் போதே நம்ம வந்து நிஃப்டி 50 ஸ்டாக்ஸ் வந்து நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்ற மாதிரியெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி வச்சுருந்தோம். அதுக்கேற்ற மாதிரி when compare to small and மிட்டை கம்பேர் பண்ணும்போது நிஃப்டி 50 ஸ்டாக்ஸ் வந்து நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணி ஹைக்கு போயிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் நிறைய எடுத்துக்கலாம். L&T, Hero Motors, பேங்கிங்கில் எடுத்திங்கன்னா ஐசிஐசிஐ பேங்க், அந்த மாதிரி நிறைய நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஜேஎஸ்டபிள்யூ ஸ்டீல், இந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும். லாஸ்ட் இயர் பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. லாஸ்ட் ஒன் இயர் வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து when compared to Nifty small and mid கேப்பை கம்பேர் பண்ணும்போது நிஃப்டி 50 கவுண்டர்ஸ் வந்து நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. ஸோ இப்போவும் வந்து உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கம்ப்ளீட்டாக வந்து டிஐ அண்ட் எஃப்ஐ வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறது it's a probably Nifty 50 counters and small cap and mid கேப்பில் இருக்கிற ஸ்பெசிஃபிக் ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங் கவுண்டர்ஸில் டெஃபினட்டாக வந்து ஃபண்ட் ஃப்ளோ இருந்துட்டு இருக்குன்றதையும் நம்ம வந்து மைண்டில் வச்சுக்கணும்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.